சமைச்சு சாப்பிட்றதுக்காக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அரிசி கொடுத்துருக்குறாங்க. இந்தாங்க, மகாலய அமாவாசை இல்லை இன்னைக்கு, அதனால சமைச்சு சாப்பிடுங்க.
அரிசி கொடுத்தவங்களுக்கு எங்களுடைய பசியை போக்கி கஷ்டத்தை போக்குனவங்க நல்லா இருக்கணும். அவங்க
இங்க ஒரு சிரமப்படுற அக்கா இருக்காங்க, இப்போ அவங்களுக்கு அரிசி கொடுத்துடலாம். அக்கா இந்தாங்க, நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்கா கொடுக்க சொன்னாங்க, வச்சுங்க.
அரிசி ஆ அரிசி கொடுத்தவங்க குடும்பம் நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
ஆற்றை தாண்டி ஒரு வீடு இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம், அவங்களுக்கும் கொண்டு அரிசி கொடுத்துடலாம். இப்போ நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்கா வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற ஒரு இருபத்தஞ்சு குடும்பத்துக்கு வந்து அரிசி கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற ஒரு இருபத்தஞ்சு குடும்பத்துக்கு வந்து அரிசி வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அரிசி கொடுக்குற நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் குடும்பத்துக்கும் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும். நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு வந்து அரிசி வாங்கி கொடுக்குற குடும்பம், அவங்க புள்ள குட்டிங்க, அவங்க குழந்தைங்க நோய் எந்த நோய் நொடி வராமல் அவங்க பல வருஷம் நல்லா இருக்கணும்.
இன்றைக்கி அரிசி வாங்கி கொடுக்குற குடும்பம், அவங்க குழந்தைகள் கை கால் வலி, கழுத்து வலி, எந்த நோய் நொடியும் இல்லாமல் பல வருஷம் அவங்க நல்லா இருக்கணும். இப்படி ஏழை பாழைக்கு வாங்கி கொடுக்கணும், நாங்கள் கொண்டுக்கிட்டு போய் கொடுக்கணும்.
இன்னைக்கு அரிசி வாங்கி கொடுக்குற குடும்பத்தினருக்கும் குடும்பத்தில் உள்ள குழந்தைகள் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியமும் மன வலிமையும் உடல் நலமும் பல செல்வங்களை பெற்று பல்லாண்டு வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறோம்.
வாழ்த்துகிறோம்.
மனசார வாத்தி.
எல்லாம் கார்ல ஏத்திடலாம். அப்படியே
ஐநூறு மூட்டை அடுக்கிற காலம் போக இருபத்தஞ்சு மூட்டை எடுக்கிறேன். மூட்டை அந்த வண்டியில் அடுக்கிற காலம் போக இருபத்தஞ்சு மூட்டை எடுக்கிறேன். மாத்து மூட்டை கொடுத்து பாருங்க நம்ம செட்டுவோம்.
ம். ஏதாச்சா?
ஆ ஏத்தியாச்சுங்க.
பெரிய ஐயா இருக்காங்க, அவங்களுக்கும் கொண்டு அரிசி கொடுத்துடலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வீடே இல்லாமல் ரொம்ப சிரமத்தில் இருந்தாங்க. ஒரு வீடு கட்டி கொடுத்தோம், வீடியோ போட்டிருக்கோம், பார்த்துருப்பீங்க அதை. ஐயா வீடு கட்டி கொடுத்தோமா, இப்போ எப்படியா இருக்குது?
நல்ல நல்ல சௌகரியமாக இருக்கிறேன்.
சௌரியமாக இருக்கா? சரியா, சந்தோஷமாக இருக்கா. நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்கா வந்து உங்களுக்கு வந்து அரிசி வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ஆ சரி.
பைய அரிசி வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இந்தாங்க ஐயா, இதை வச்சு நல்லா சமைச்சு சாப்பிடுங்க.
அரிசி கொடுத்தவங்களுக்கு எங்களுடைய பசியை போக்கி கஷ்டத்தை போக்குனவங்க நல்லா இருக்கணும். அவங்க மகாலய அமாவாசைக்கு செஞ்சு கொடுத்த குடும்பத்துக்கு புண்ணியம்.
அரிசிக்கு செஞ்சு
ஒரு அக்கா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, இப்போ அவங்களுக்கு அரிசி கொடுத்துடலாம். மகாலய அமாவாசைக்காக நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்கா கொடுக்க சொன்னாங்க, வச்சுங்க.
குடும்பம் நல்லா இருக்கணும்.
இங்கே ஒரு ஐயாவும் பாட்டியும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கும் இப்போ அரிசி கொடுத்துடலாம். காலை அமாவாசைக்காக நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்கா உங்களுக்கெல்லாம் அரிசி வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. இந்தாங்க வாங்கிக்கோங்க, வாங்கி விட்டு சமைச்சு சாப்பிடுங்க நீங்களும் பெரிய ஐயாவும்.
இந்த அரிசி கொடுத்தவங்க நல்லா மகராசாக நல்லா இருக்கணும்.
தங்கச்சி, இந்த மகாலய அமாவாசைக்காக வேண்டி ஒரு நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்கா அரிசி கொடுக்க சொல்லியிருக்காங்க. இந்தாங்க வாங்கிக்கோங்க.
ரொம்ப நன்றி.
தங்கச்சி, மகாலய அமாவாசைக்காக வேண்டி நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்கா உங்களுக்கெல்லாம் அரிசி வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. இந்தாங்க வாங்கி சமைச்சு சாப்பிடுங்கண்ணா.
ரொம்ப நன்றி அவங்களுக்கு.
இங்கே ஒரு கஷ்டப்படுற குடும்பம் இருக்காங்க, அவங்களுக்கும் இப்போ அரிசி கொடுத்துடலாம். தங்கச்சி, இந்த மகாலய அமாவாசைக்காக நம்மளோட சப்ஸ்கிரைபர் தங்கச்சி வாங்கி கொடுத்துருக்காங்க அரிசி. இந்தாங்க வாங்கி.
அவங்களுக்கு நன்றி.
தங்கச்சி, இந்த மகாலய அமாவாசைக்காக வேண்டி நம்மளோட சப்ஸ்கிரைபர் தங்கச்சி அரிசி வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்தாங்க வாங்கிக்கோங்க.
ரொம்ப நன்றிங்க.
இங்கே ஒரு கஷ்டப்படுற குடும்பம் இருக்காங்க, அவங்களுக்கும் இப்போ அரிசி கொடுத்துடலாம். அக்கா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்கா வந்து ம மகாலய அமாவாசைக்காக அரிசி வாங்கி கொடுத்துருக்காங்க. எல்லாம் வாங்கிக்கோங்க. தங்கச்சி, நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்கா வாங்கி கொடுத்துருக்காங்க மகாலய அமாவாசைக்காக அரிசி. இந்தாங்க கொண்டு சமைச்சு சாப்பிடுங்கண்ணா.
மகாலய அமாவாசைக்காக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அக்கா கொடுக்க சொன்னாங்க. இந்தாங்க வாங்கி.
அரிசி கொடுத்தவங்களுக்கு நன்றி.
தங்கச்சி இந்தாங்க, மகாலய அமாவாசைக்காக நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்கா கொடுக்க சொன்னாங்க. இந்தாங்க வாங்கி. சமைச்சு சாப்பிட்றதுக்காக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அரிசி கொடுத்துருக்குறாங்க. இந்தாங்க, மகாலய அமாவாசை இல்லை இன்னைக்கு, அதனால சமைச்சு சாப்பிடுங்க. இங்க ஒரு கஷ்டப்படுற அக்கா இருக்காங்க, இப்போ அவங்களுக்கு அரிசி கொடுத்துடலாம். இந்தாங்க, நம்மளோட சப்ஸ்கிரைபர் மகாலய அமாவாசைக்காக அரிசி கொடுக்க சொன்னாங்க. இந்தாங்க வச்சுங்க.
எனக்கு அரிசி கொடுத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆற்றை தாண்டி ஒரு வீடு இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம், அவங்களுக்கும் கொண்டு அரிசி கொடுத்துடலாம். இப்போ இப்படி பார்த்து போகணும் பாலத்தில்.
பாம்பன் பாலம் மாதிரி இருக்காண்ணா.
ஆமாம், அது வயசானவங்க அவங்க இறங்கி ஏற முடியாதுன்னு இவங்க சொந்தத்திலே போட்டு வச்சிருக்காங்க.
சொந்த பாலமா அது?
ஆமாம், சொந்தத்திலே போட்டு வச்சிருக்காங்க ஒரு வீட்டுக்காக. இந்த மகாலய அம்மாசைக்காக வேண்டி நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்கா வந்து உங்களுக்கெல்லாம் அரிசி வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. இந்தாங்க வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க.
அரிசி கொடுத்தவங்களுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி சொல்கிறோம். உங்கள் புள்ள குட்டி பேர பிள்ளைங்க தலைமுறை தலைமுறை வரைக்கும்
அனைவரும் நல்லா இருக்கணும்.
அக்கா, அன்னைக்கு மகாலய அமாவாசை, அந்த மகாலய அமாவாசைக்காக வேண்டி நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்கா வந்து உங்களுக்கெல்லாம் அரிசி வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. வாங்கிக்கோங்க.
இந்த குடும்பம் அரிசி கொடுத்தவங்களுக்கு குடும்பம் எல்லாரும் நல்லா.
இங்க ஒரு சிரமப்படுற குடும்பம் இருக்கிறாங்க, இப்ப இவங்களுக்கு அரிசி கொடுத்துடலாம். அக்கா இந்தாங்க, மகாலய அமாவாசைக்காக நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்கா கொடுத்துருக்காங்க. சமைச்சு சாப்பிடுங்க.
சரிங்க.
பாருங்க, இங்க ஒரு சிரமப்படுற குடும்பம் இருக்கிறாங்க, இப்ப இவங்களுக்கு அரிசி கொடுத்துடலாம். இந்தாங்க, மகாலய அமாவாசைக்காக நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்கா கொடுக்க சொன்னாங்க. வாங்கிங்க.
அரிசி கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
தங்கச்சி இந்தாங்க, தங்கச்சி நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்கா அரிசி கொடுக்க சொன்னாங்க. வாங்கிங்க.
அரிசி கொடுத்த குடும்பத்துக்கு ரொம்ப நன்றி. அவங்க நான் கோடான கூட நல்லா இருக்கணும்.
நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்கா கொடுக்க சொன்னாங்க அரிசி. இந்தாங்க. இங்க ஒரு சிரமப்படுற அக்கா இருக்காங்க, இப்ப அவங்களுக்கு அரிசி கொடுத்துடலாம். அக்கா இந்தாங்க, நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்கா கொடுக்க சொன்னாங்க. வச்சுங்க.
அரிசி கொடுத்தவங்க குடும்பம் நோய் நொடி இல்லாம நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
அரிசியெல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு தம்பி, எல்லாமே கொடுத்தாச்சு.
எத்தனை குடும்பம் கொடுத்தீங்க?
இருபத்தஞ்சு குடும்பத்துக்கு கொடுத்துருக்கு தம்பி.
இன்னைக்கு சிறப்பாக மகாலய அமாவாசைக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அரிசி கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் குடும்பம் தான். இன்னைக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு குடும்பம் கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அரிசி கொடுக்க சொன்னாங்க. சிறப்பாக கொடுத்து முடிச்சிட்டோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் குடும்பத்துக்கும் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்கள் எல்லாருமே
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.